வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் என்றாலே மாதத்திலே ஒரு சிறந்த அற்புதமான மாதம் ஆடி மாதம். ஏனென்றால் இயற்கை சேர்த்து வைத்திருந்த அத்தனை கொடை தண்ணீர் அவற்றை பரவலாக பூமிக்கு தருகின்ற மாதம் மிக சிறப்பானது. ஆடி 18ன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆடி 18 கூடிய சந்திர பகவானானவர் ரிஷபராசியிலே உச்சம் பெறுகின்ற நிலையிலும் அற்புதமான சூழ்நிலையிலும் உங்களுக்கு அமர்ந்திரு உங்களை செயல்படுத்துவார். பொருளாதார கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை சொல்லித் தருவார். நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ப இந்த பலனை அனுசரித்து பாருங்கள், உங்களுக்கு சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்களில் ஏற்படுகின்ற பொருளாதார கஷ்டம், அதன் மூலம் அதற்காக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அவைகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி கேட்டால், இருந்தாலும் அவ்வளவு முழுமை பெறாது என்றுதான் பதிலாக வரும். ஏனென்று கேட்டால், உங்களுடைய ரிஷபராசிக்குடைய அந்த சுக்கிரன் என்ன செய்வார் என்றால், எல்லாவற்றிலும் தேவையும் தேவையில்லாததையும் இணைத்து தான் அவர் கேட்கின்ற மனோபாவத்தில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய மனசு என்ன செய்யும்னா, எனக்கு இவ்வளவு வேணும்னு கேட்பீங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் வந்தால் கூட நல்லா இருக்கும்னு அடுத்த ஸ்டெப்பு வைக்கும்போது உங்களுக்கு வேணும் என்ற எண்ணம் அடுத்தது வேணும் என்று அதிகப்படுத்துவதனால் உங்களாலேயே உங்களை நிர்ணயிக்க முடியாது. அப்படி நிர்ணயிக்க முடியாதனால் என்ன வேணும் என்ற கேள்விக்கு ஒரே பதில் சொல்ல முடியாத தவிப்பதனால் உங்களுக்கு இந்த காலகட்டமானது, இந்த ஆடி பெருக்கானது உங்களுக்கு நிறைய செலவை வைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு செலவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரம் வரும். நீங்கள் செலவு செய்யாத இருந்தால் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். ஆகையினால் நீங்கள் செய்கின்ற செலவானது அதிகமாக தான் இருக்கும். பொருளாதாரத்தில் மாறுதல் ஏற்படும். உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான நபர் வந்து உங்களுக்கு உதவுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நேரம், இந்த ஆடி மாதமானது உங்களுடைய ஜூலை 1 முதல் 17 தேதி வரையும் உள்ள பிறந்தவர்கள் மிக அற்புதமாக தங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்வீர்கள். புது புது விஷயங்களில் உங்களுடைய எண்ணங்களை எடுத்து செல்வீர்கள். புதிய முயற்சியும் புதிய பயிற்சியும் புதிய நோக்கத்தில் செல்கின்ற ஆற்றலும் உங்களுக்குள் இருக்கும். நீங்கள் இதுவரை போட்ட திட்டங்களாக இருந்தாலும் சரி, அது தாமதப்பட்டிருந்தாலும் சரி, அது இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக எடுத்து செல்லும். ஏனென்றால் சனி பகவானும் அந்த புதன் பகவானும் இருவரும் சேர்ந்து அந்த இடத்தை பயணிக்கப் போகிறார்கள் சூரியனோடு. அப்பொழுது புதனும் அதில் சந்திக்கப் போவதனால் உங்களுக்கு எந்த ஒரு இடத்திலும் கையெழுத்து போடுகின்ற நிலை, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், அதிக யோசனை, ஒரு டாக்குமெண்ட்டில் போய் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட் சம்பந்தமாக விஷயங்கள் பேசுவது, உங்களுடைய முயற்சியானது உங்களுடைய அடுத்தவருடைய தொடர்பு கொள்ளும் முறை, இவைகளெல்லாம் உங்களுடைய காலங்கள் இப்பொழுது செல்லும். நீங்கள் செல்லுகின்ற இந்த நேரத்தில் நான் எதை எப்படி செய்வது என்ற ஒரு சிறு அச்சத்தில் இருப்பீர்கள். அந்த அச்சத்திற்கு காரணம் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையாக பார்க்கிறது. செவ்வாவோடு கலந்த அந்த பார்வையானது உங்களுக்கு சிறு அச்சத்தை கொடுக்கும். ஆனால் நடக்குமா என்று கேட்டீர்கள் என்றால் நடக்கும், கால தாமதமாக நடக்கும் என்றுதான் அதற்கு பதிலாக வரும். நீங்கள் உங்களுடைய விஷயத்தை பொறுத்தவரையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் பிறரை சற்று அவர்களை சிறுமைப்படுத்தாது இருந்தால் அதே உங்களுக்கு உயர்வை தரும். பிறரை அலட்சியப்படுத்தாமலும் பிறருடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய கவனமும் உங்களுடைய வாழ்க்கை பயணமும் சிறப்பாக இருக்கும். பொருளாதார கஷ்டங்கள் வராது. பொருளாதாரம் என்பதே உங்களுக்கு முக்கியத்துவமாக வாழ்வீர்கள். அன்பு, பாசம், உங்களுடைய வளர்ச்சி எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவீங்க. ஆனால் அந்த செலவு பண்ணுறத ஒரு முறையோடு செலவு பண்ணுவீங்க. அந்த முறையோடு செலவு பண்ணுற நேரத்திற்கு ஏற்றாற்போல் இப்பொழுது கிரக நிலை ஒன்றுக்கொன்று சூரியன் அந்த புதனோடு சேர்ந்து புதாத்திய யோகம் பெற்றிருந்தாலும் கூட நான்கில் இருக்கிற ராகுவும் அந்த நான்கில் ராகுவின் பார்வையும் கேதுவும் சேர்வது சற்று உங்களுடைய மனதை பாதிப்பு அடையிறது மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற கேது பகவான் என்ன செய்வார்னா ஒரு முடிவு சொல்ல முடியாமல் இருக்கிற சூழ்நிலை இருக்கும். அங்கே இருக்கிற செவ்வாயானது உங்களுடைய 10, 11ஆம் பாவத்தை பார்ப்பதனால் 12ஆம் அதிபதியாக இருப்பதனால் நீங்கள் சற்று எந்த ஒரு விஷயத்திலும் ஏதாவது ஒரு கோவில் கட்டுவதோ, இல்லை கோவிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி தருவதோ, இல்லை வீடு கட்டுவதற்கான மனைக்கான பொருள்கள் வாங்கி வீட்டில் போடுவதோ, இந்த காரியங்கள்லாம் செய்யலாம். மனை சம்பந்தமான விஷயங்கள் செய்யலாம். அதுக்கு கல் வாங்கி போடுறது, காலவா கல் வாங்கி வந்து போடுறது, இது மாதிரி செலவுகள்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுடைய செலவு ஒரு ஆக்கப்பூர்வமான செலவாக அமைஞ்சிருக்கும். சில பேர் வீடு கட்டுவதற்கெல்லாம் முயற்சி செய்வீங்க. உங்களுடைய பயணத்தில் வந்து சில பேர் வந்து இடம் விட்டு இடம் மாறி வீடு தங்குவதற்கான இடம் கேட்பீங்க. இல்லை வாங்கி போட்ட இடத்தோடைய அந்த இடத்த ஒரு டாக்குமெண்ட் விஷயமாக மாற்றி வேறொரு விஷயத்தில் உங்களை சரி பண்ணலாம் என்று நினைப்பீங்க. அப்படிப்பட்ட நிலையில் கூட உங்களுடைய கவனமானது சற்று தாமதப்படும், சங்கடப்படும். சனியின் பார்வையும் செவ்வாய் சனி செவ்வாய் பார்வையும். ஏனென்றால் செவ்வாய் போய் அதை எட்டாம் பார்வையாக சனியை பார்த்து உங்களுக்கு காரியங்களை செய்யக்கூடிய விஷயங்களை தடைப்பட்டு உங்களுடைய வம்பு வழக்குகளில் கொண்டு போய் விடுறது மாதிரி இருக்கும். ஆகையினால்தான் நீங்கள் மிகவும் கவனமாக இருங்க. உங்கள் ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற அந்த குரு பகவான் கூட உங்களுக்கு என்ன செய்வார் என்றால் பாதுகாப்பாக எடுத்து சென்றாலும் கூட மிகவும் நீங்கள் அவசரப்பட்டு போய் அதையும் மிஞ்சுவது போல் இருப்பதனால் உங்களை அறியாமலே நீங்கள் தவறுக்கு ஆளாகி விடுவீர்கள். ஆகையினால் ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆடி மாதம் மிக மிக அற்புதமான மாதம். கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதம் எடுத்தாலே ஆக வேண்டும். வீட்டிலுள்ள பெண்கள் வெள்ளிக்கிழமை விரதம் எடுத்தாக வேண்டும். பட்டு உடைகள் உடுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் வெளியில் போய் எது செஞ்சாலும் சரி, உங்கள் வீட்டிலாத பட்டு உடை உடுத்தி நீங்கள் லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தை அளவுக்கு மீறி செலவு பண்ணுவது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்காக செலவு செய்யுங்கள். உங்களை எப்பொழுதுமே மிக சிறப்பாக வைத்து கொள்வதற்கு சரியான நேரமாக இருப்பதனால் நீங்கள் உங்களை கவனித்தால் நீங்கள் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். எப்பொழுதும் ஒவ்வொரு ராசி மண்டலத்தையும் இயற்கையை நன்கு உணர்ந்த நம் சான்றோர்கள், சித்தர் பெருமக்கள் நுட்பமான விஷயத்தை சொல்லி தந்திருக்காங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நீ இந்த பிரபஞ்சத்தில் வந்து மனிதனாக விழுந்தால் போதும், உன்னோட வளர்ச்சிக்கு அனைத்தும் கொட்டி கிடக்கு. அந்த கொட்டி கிடப்பதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற நுட்பத்தை தான் இந்த ஜோதிட கலையானது உங்களுக்கு தருகிறது. Date of birth, time of birth, place of birth கொடுத்தால் அதன் நுட்பத்தை எடுத்து உங்களுக்கு எவ்வளவு என்ன வேணும் இந்த பூமியில், எப்படி வேணும், எந்த விதத்தில் வேணும், எல்லாமே இருக்குது. சமீப காலமாக வெளிநாடுகளிலிருந்து பேசுகிறவங்க ரொம்ப துயரப்படுறேன், ரொம்ப துன்பப்படுறேன். அப்போ அவங்க ஜாதகத்தில் 8ஆம் இடம் 12ஆம் இடம் பயங்கரமான நிலையில் இருக்குது. அந்த கிரக நிலையை அவங்கள தாக்குது. ஐயா ஒரு முயற்சி பண்ண முடியலையா, ஒரு ரூபா காசு இல்லையா, எல்லாரையும் வாழ வச்சேங்க, ஆனால் நான் வாழ முடியாத தவிக்கிறேன் ஐயா. அப்போ அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து வெளிநாடுகளில் இருக்கவங்க துயரப்படுறவங்க உங்களுடைய அந்த நுட்பமான விதத்தை எங்கே விட்டுட்டு தடுமாறுறீங்கன்னு அந்த காலக்கணிதத்தை கணிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களே புரிஞ்சிங்க, நீங்களே போட்டு பாருங்கள், நகர்த்தி பாருங்கள். நீங்கள் ஒரு மடுகு ஓரத்தில் நிற்கிறீங்கன்னா அது சரிய போகுதுன்னு நான் சொல்கிறேன். அந்த மேடானது சரிய போகுது, அது நான் எச்சரிக்கிறேன், நீங்கள் தள்ளி போங்க. தள்ளி போகாத மடுகில் நிற்கிறேன்னா உழுந்துருவானா உழுந்துருவானான்னு கேட்டு உங்களை நீங்கள் பயமுறுத்திக்கிறதும் இல்லாத இயற்கையோட புனித தன்மத்தை புரிந்து கொள்ளாத இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உங்களை புரிந்து கொள்வதற்கு தான் உங்களுடைய ஜாதக கணிதத்தை கணித்து உங்களுக்கு என்ன இசை, எந்த இசையை நீங்கள் காதில் வாங்க வேண்டும். அப்போது சரிகம பதனிதா என்ற சப்த சுரங்கள் முதுகு தண்டுவடத்தில் வருகிறது. அந்த முதுகு தண்டுவடத்தில் வருகின்ற அந்த சப்த சுரங்கள் எந்த சுரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும், நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரங்கள் நம்மளுடைய உடலின் முன்பகத்தில் வருகிறது. அந்த நமசிவாய பஞ்சாசரத்தையும் நீங்கள் உணர வேண்டும் என்றும் நாங்கள் உங்களுக்கு அந்த ஜாதக குறிப்பை எடுத்து தருகிறோம். உங்களோடு நாங்கள் இன்றொரு விஷயம், 7 வயது குழந்தை, 11 வயது குழந்தையாக இருந்தால் இந்த எண்ணுக்கு நீங்கள் என் குழந்தைக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது, இவ்வளோ திறமை இருக்குது, இவர்களும் இந்த உங்களோட வீடியோவில் வருமாறு எங்களோட குழந்தைக்கு வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் உங்களுடைய குழந்தையுடைய திறமையை பார்த்து என்ன திறமை இருக்குன்னு எழுதி அனுப்புங்க. ஒரு ஃபோட்டோ ஒட்டுங்க. உங்களுடைய அந்த குழந்தையோட பேர், வயசு, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த போட்டுருங்க. அதுக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து அதை இதுக்கு அனுப்புங்க. அப்படி அனுப்புகின்ற பொழுது நாங்கள் எடுக்கின்ற அடுத்த நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து தேர்வு செய்து அழைத்து எங்களோடு அந்த குழந்தையோடைய வளர்ச்சியையும் காட்டுவதற்கான வாய்ப்பினை நீங்கள் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.